அர்ஜுனனும் பீஷ்மரும் இளமையில் பல சாதனைகள் புரிந்தனர். இருவருமே எந்த ஒரு போர்க்களத்திலும் தோல்வியடையாதவர்கள். பீஷ்மர் அவரது காலத்தின் மிக பெரிய வில்லாளியாக கருதப்பட்டார். சிறு வயது முதல் பல போர்களை சந்தித்தவர். தோல்வி என்பதை அறியாதவர். விஷ்ணுவின் ஒரு பகுதி அவதாரமான பரசுராமரை வென்றவர். எந்த ஒரு பேரரசும் அஸ்தினாபுரத்தின் மேல் படையெடுக்கவில்லை. காரணம், கங்கை புத்திரர் பீஷ்மர் உள்ள பயத்தால். பல நாடுகளை வெற்றி கொண்ட ஜராசந்தன் கூட அஸ்தினாபுரத்தின் மேல் படையெடுக்கவில்லை. அந்த காலத்தில் பீஷ்மருக்கு நிகராக எந்த வீரனும் உலகில் இல்லை என்று பலரால் கூறப்பட்டது. அர்ஜுனன் குருகுலத்தில் தனது அர்ப்பணிப்பால் அனைத்து சீடர்களையும் விட மேம்பட்டிருந்தார். வில்வித்தையில் இருக்கும் நுட்பமான கலைகளையும் கற்றவர். தெய்வீக ஆயுதங்கள் அனைத்தையும் அறிந்தவர். தேவர்கள், அசுரர்கள், தானவர்கள், பிசாசுகள், தைத்தியர்கள் என அனைவரையும் வென்றவர். 14ஆம் நாள் போரில் சுமார் 7 அக்ரோனி சேனையை தனி ஒருவனாக கொன்றவர். மகாபாரத காலத்தில் அர்ஜுனனை விட சிறந்த வில்லாளி இல்லை என்று உலக மக்களால் கூறப்பட்டவர். பீஷ்மர், அர்ஜுனன் இருவருமே அவரவர் காலத்தில் உலகத்தின் சிறந்த வில்லாளிகளாக பார்க்கப்பட்டனர். குருஷேத்திர போர்க்களத்தில் பீஷ்மர் மிகவும் வயதாகியிருந்தார். இது மட்டுமின்றி பாண்டவர்களை எதிர்த்து முழு மனதுடன் அவர் போர் புரியவில்லை. அதேபோல் அர்ஜுனனும் அவரின் முழு பலத்துடன் போர் புரியவில்லை. குருஷேத்திர போர்க்களத்தில் பீஷ்மரும் அர்ஜுனனும் பலமுறை மோதிக்கொண்டாலும் சமநிலையாகவே போரிட்டனர். இருவரும் கிட்டத்தட்ட சமமான போர் வீரர்கள். ஆனாலும் போர் திறமை, பயிற்சி, பங்கு கொண்ட போர்கள் என்று பார்க்கையில் அர்ஜுனனே மேன்மையானவர். வில்லுக்கு விஜயன் என்று கூறப்படுபவர் அர்ஜுனனே. ஒரு திறமையான மாணவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இன்றும் கூட பலர் அர்ஜுனன் பறவை கண்மேல் வைத்த குறியையே உதாரணமாக கூறுகிறார்கள்.